Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் Indrakumar.
நேற்றைக்கு ரெண்டு முக்கியமான அப்டேட் சார். ஒன்று, ponmudi அவர்கள் வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அவருக்கு வந்து சரணடைய இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால உத்தரவு. அதற்கடுத்து இங்கே senthil balaji அவர்களுடைய வழக்கை பொறுத்தவரையில மீண்டும் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல ponmudi அவர்கள் வழக்கு விவகாரம் உச்சநீதிமன்றம் இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நேற்று ரொம்ப ஒரு கியூரியஸான ஒரு விஷயம் உள்ள நடந்திருக்கு சார். இவ்வளவு சீனியர் அட்வொகேட்ஸ் வந்திருக்கீங்க, என்ன இப்ப அப்படின்னு சொல்லி ஜட்ஜி சிரிச்சுட்டே கேட்டதாகவும், அவர் எங்களுடைய நீண்டகால கிளைண்ட் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் திரும்ப சிரிச்சுட்டே பதில் சொன்னதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க. ponmudi அவர்கள் வழக்கு அதனுடைய திசை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் சொல்வது சரிதான். எதற்கு இவ்வளவு பெரிய வழக்கறிஞர்கள், அதுவும் மூத்த வழக்கறிஞர்கள் என்று நீதிபதி கேட்க, நீண்ட நாள் எங்களது கட்சிக்காரர், அது போக இது அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு, ரெண்டையும் சேர்த்தான் சொல்லியிருக்கிறார்கள். இதுல வந்து ponmudi வழக்கை பொறுத்தவரையில் கீழமை நீதிமன்றமான சென்னை உயர் நீதிமன்றத்தில் அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு போவதற்கான கால அவகாசம் கொடுத்து அந்த சஸ்பென்ஷன் ஆஃப் the sentence அப்படி சொல்லவே இல்லை. அது வந்து கொஞ்சம் ஒரு சூக்குமமான நடவடிக்கை.
Okay
பொதுவாக என்ன செய்வார்கள்னா ரெண்டு பார்ட், ஒன்னு கன்விக்ஷன், இன்னொன்னு சென்டென்சிங்.
okay okay
அப்போ கன்விக்ஷனுக்கு வந்து கன்விக்ஷன் கொடுத்த நீதிமன்றமே ஸ்டே கொடுக்காது, அது இயல்பு.
okay okay
ஏன்னா அந்த நீதிமன்றம் தானே கன்விக்ஷனே கொடுக்குது, அதனால அது செல்ஃப் ஸ்டே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனா சென்டென்சிங், அதாவது நீங்க சிறைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டே கொடுத்து ஒரு மாச கால அவகாசமோ 2 மாச கால அவகாசமோ மேல்முறையீடு செய்வதற்கு கொடுக்கலாம். ஆனா இவர் என்ன பண்ணாருன்னா அப்படி கொடுக்காம 22ஆம் தேதிக்குள்ள, ஜனவரி மாதம் 22ஆம் தேதிக்குள்ள ட்ரையல் கோர்ட்ல போய், அதாவது விழுப்புரம் கோர்ட்ல போய் சரணடையணும், அந்த தேதி 22 வரைக்கும் அப்படின்னு, அதாவது தண்டனை வழங்கப்பட்ட உடனே சரணடையணும் இல்லையா, அதுக்கு பதிலாக அந்த தேதி வந்து 22 வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ஆமா. ம் ஓகே.
அப்படி சொல்லும் போது ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்டே கொடுத்துருச்சு அப்படின்னா உச்ச நீதிமன்றம் ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ணிடும்.
ம்
இப்போ வந்து ஸ்டேயை எக்ஸ்டெண்ட் பண்ணல, அந்த சரணடைகிற காலகட்டத்தை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க.
ம்
மறைமுகமாக அது ஒரு ஸ்டே தான் என்றாலும் கூட அன்டில் the நெக்ஸ்ட் ஹியரிங் தான் ஆர்டர்ல இருக்கு.
ம் ம்
அதாவது உச்சநீதிமன்றத்துல அடுத்த ஹியரிங் வரும் வரைக்கும் ponmudiக்கு அவரது மனைவிக்கும் சிறைக்கு செல்ல வேண்டியதில்லை என்பது ஒரு ரிலீஃப், அதுல ஒன்றும் நோ டவுட்.
ம் ம்
ஆனா ponmudiக்கான அரசியல் அட்வான்டேஜ் எதுவா இருக்கும்னா, அவருக்கு எம்எல்ஏ பதவி மீண்டும் கிடைத்து மீண்டும் மந்திரி ஆவது. அது எப்ப சாத்தியம்?
ஓகே.
கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுத்தா சாத்தியம்.
ம்
கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்குற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கா? இருக்கு.
ஆனா கன்விக்ஷனுக்கு எப்ப ஸ்டே கொடுப்பாங்க, எப்ப கொடுப்பாங்கன்னு இப்ப தெரியாது. காரணம் என்னன்னா, அடுத்த டேட் வர்ற வரைக்கும் இவங்க வந்து கீழமை நீதிமன்றத்துல சரணடைய வேண்டியதில்லை. அடுத்த டேட்டு எப்போ வேணாலும் வரலாம், ஏப்ரல் மாசம் கூட வரலாம், இல்ல வந்து வரிசையா லீவுகள்லாம் வரும், அதை தாண்டி வரலாம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இந்த இடத்துல ponmudiக்கான அரசியல் அட்வான்டேஜ் கிடைக்கல.
ஓகே.
அவரது மனைவிக்கான ரிலீஃப் கிடைச்சிருக்கு. என்னன்னா, உடனடியாக சிறைக்கு செல்ல வேண்டிய அந்த நிர்பந்தம், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல அதுல இருக்கிற சங்கடங்கள் அது எதுவும் இல்லை.
ம்.
இப்படித்தான் நம்ம இந்த வழக்கை பார்க்கணும். மற்றபடி இந்த வழக்கு இனிமேல் வந்து அது it will take its own course of time.
Okay.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் மூவ் ஆகி போகும்.
Okay. ஓகே.
இப்போ வந்து நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்வி, அதாவது senthil balaji ஜாமீன்.
Senthil Balaji. ம்.
அதாவது senthil balaji வந்து மூணாவது முறையாக ஜாமீன் மனு செஷன்ஸ் நீதிமன்றத்துல. PMLA சட்டத்துல இது வரைக்கும் இந்தியா முழுவதுமே செஷன்ஸ் நீதிமன்றம் தான் அந்த சிறப்பு நீதிமன்றம், PMLA சட்ட குற்றங்களை விசாரிக்கிற சிறப்பு நீதிமன்றம்.
ம். ம்.
அந்த நீதிமன்றம் இது வரைக்கும் இந்தியா பூராவுமே யாருக்குமே வந்து ஸ்டே கொடுத்ததே கிடையாது, யாருக்குமே ஜாமீன் கொடுத்ததே கிடையாது.
ம்.
என்ன காரணம்னா, அதுதான் ட்ரையல் கோர்ட்டு. ட்ரையல் கோர்ட்டே வந்து திருப்பி ஜாமீன் கொடுக்கறதுல உள்ள சிரமங்கள். PMLA ஆக்ட்ல வந்து அந்த ரெண்டு கண்டிஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அப்பதான் ஜாமீனுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ரெண்டு கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்றதுங்கிறது நீங்க குற்றமே செய்யலைன்னு நிரூபிக்கிறதுக்கு சமம்.
ம்.
அதனாலதான் ஆர்குமெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா சீனியர் கவுன்சில்ஸ் எல்லாருமே பெயிலுக்கு வந்து ட்ரையல் ஆர்குமெண்ட் வைக்க மாட்டாங்க.
ஓகே.
அதாவது விசாரணை நடக்கும் போதுதான் நம்ம எப்பவுமே இது தவறு, அது தப்பு, சான்றாவணம் தவறு அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்.
ம்.
பெயிலுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட 3-4 விஷயம் தான், அதை தாண்டி அது ட்ரிபிள் கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. பெயில் கிடைக்கிறதுக்கான ட்ரிபிள் கண்டிஷன் அது என்னன்னா, ஒண்ணு வந்து அந்த சீரியஸ்னஸ் ஆஃப் the offence, ரெண்டாவது வந்து கான்டாக்ட் ஆஃப் the accused, மூணாவது வந்து influence of the accused if released on bail.
ம்.
இந்த மூணு ட்ரிபிள் கண்டிஷன் தான் அதுல முக்கியமானது. அதாவது அந்த குற்றம் சுமத்தப்பட்ட குற்றம் வந்து எவ்வளவு சீரியஸ் ஆனது, ரெண்டாவது வந்து அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் இருந்து எப்படி நடந்து கொண்டார், மூணாவது வந்து வெளியில விட்டா வந்து அவருக்கான அவர் செல்வாக்கு மூலமா ஏதாவது பண்ணிடுவாரா.
ம்.
இந்த மூணு கண்டிஷன் தான் யூஸ்வலா பாக்குறது.
ம்.
ஆனா PMLA ஆக்ட்ல நீங்க ஒருத்தரை போடும்போது அது ஒரு கடுமையான கருப்பு சட்டம். அந்த ஆக்ட்ல வந்து கிட்டத்தட்ட பெயில் வாங்குறதுக்கே நீங்க குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கணும், குற்றமே செய்யலைங்க அப்படின்னு.
ம்.
அப்ப அது எவ்வளவு பெரிய கடினமான வேலை யோசிச்சு பாருங்க. அப்போ அதனாலதான் சீனியர் லாயர்ஸ் இப்ப ஆர்யமா சுந்தரம் கூட வாதாடும் போது பென்டிரைவ்ல இருந்த தகவல்கள் திருத்தப்பட்டிருக்கின்றன, அப்புறம் வந்து இவரோட வங்கி கணக்கு விவரங்களை எல்லாம் வேண்டுமென்றே மாற்றி கூறியிருக்கிறார்கள், இதற்கு முந்தைய ஆண்டுகளில் இருந்த வங்கி கணக்கு பணத்தையும் இதுல சேர்த்திருக்கிறாங்க.
ம்.
இப்படி வந்து இதெல்லாம் யூஸ்வலா நம்ம ட்ரையல்ல சொல்லுவோம், விசாரணையில சொல்ல வேண்டிய மேட்டரை இதுல சொல்ல வேண்டியது வருது.
ஆமா.
ஆனா நீதிமன்றம் அதுக்குள்ள போகாது. என்ன காரணம்னா, விசாரணைக்கு வரும்போது தானே நீதிமன்றம் அதுக்குள்ள போக முடியும். ஒரு விசித்திரமான ஒரு சட்டங்க இது. சரி, நான் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவன், நான் வாதாடும் போது நான் குற்றமே செய்யலைன்னு வாதாட வேண்டியது இருக்கு.
ம்.
நான் குற்றமே செய்யலைன்னு வாதாடும் போது நான் வந்து சான்றாவணங்கள், சாட்சியங்கள், இந்த முரண்பாடுகள், அப்புறம் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி, இப்போ இதுல இடி பண்ண தவறுகள், இதெல்லாம் சொல்லித்தான் நான் வாதாடுவேன்.
ம்.
அப்பதானே நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்ல முடியும்.
ம். ஆ.
ஆனா ட்ரையல் கோர்ட்டு அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
காரணம் என்னன்னா, அது வந்து பெயில் கண்டிஷனை மட்டும்தான் பார்க்கும்.
ஓகே.
இப்படியான ஒரு பெரும் சிக்கல் வந்து இந்த இடி கேஸ் எல்லாத்துலயும், பிஎம்எல்ஏ கேஸ் எல்லாத்துலயுமே இது இருக்குங்க. அதனாலதான் அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்.
ஒரு குழப்பம் சார்.
சொல்லுங்க.
இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது ஜட்ஜ் வந்து லெப்ட்ல போவாரு, நம்ம ரைட் போவோம். ஆனா நம்ம போக வேண்டிய இடம் சென்டர்ல இருக்கும். அப்படியா சார்?
அதாவது சென்னை ஆட்டோக்காரன் மாதிரி அது ஒரு படத்துல வருங்க.
ஆ.
சென்னை ஆட்டோக்காரங்க எப்படி தெரியுமா, லெப்ட்ல இண்டிகேட்டர் போடுவோம், ரைட்ல கையை காட்டுவோம், ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருப்போம். விவேகம் யாரோ சொன்ன வசனங்க இது. அப்படிதான் இருக்குது.
ம்.
நீங்க எந்த திசையில போறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது.
ஓகே. ம்.
அப்ப senthil balaji பேர்ல பிஎம்எல்ஏ ஆக்ட் போட்டதே சரியில்லைங்கிறதா என் வாதம் முதல்ல இருந்து. என்ன காரணம்னா, பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வந்து அந்த சலவை செய்கிற விஷயம் வரணும்.
ஓகே.
மூணு கூறு.
ம்.
மூணு கூறு எது அப்படின்னா, பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன்.
ம்.
பிளேஸ்மெண்ட்னா கருப்பு பணம் சேர்த்தல், லேயரிங்னா அதை பல நிலைகளில் பதுக்கி வைத்தல், இன்டகிரேஷன்னா பொது பொருளாதாரத்தோடு இணைத்தல்.
ம். ம்.
இந்த மூணு கூரையும் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு இவர் senthil balaji போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயங்களை இதுல கொண்டு வந்து அதுக்கு பிறகு இந்த மூணு கூரையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி 1 கோடி ரூபாய்க்கு மேல ஏதோ ஒரு கணக்கு காட்டுறாங்க.
ம். ம். ம்.
இந்த 1 கோடி ரூபாயை வந்து அவர் எப்படி நாட்டின் பொது பொருளாதாரத்தோட இணைத்தாருன்னு நம்ம சொல்லணும்.
ம்.
அதுக்கு பின்னாடி senthil balaji குற்றவாளியா இருந்திருக்கலாம், குற்றம் செஞ்சிருக்கலாம், இல்ல ஜாப் ஸ்கேமே அவர் பண்ணிருக்கலாம்.
ம்.
அதுக்குள்ளேயே நான் போகவே இல்லை. பிஎம்எல்ஏ ஆக்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தங்கிறதா என்னோட கேள்வி முதல்ல இருந்தே.
ஓகே.
பிஎம்எல்ஏ ஆக்ட் வந்து ஒரு உயரிய நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட சட்டம்.
ம்.
உலகம் முழுவதும் இருக்கிற பொருளாதார குற்றவாளிகளால தான் போதை மருந்து கடத்தல், ஆயுத கடத்தல், ஆயுத பயங்கரவாதம் இதெல்லாம் நடக்குது.
ம்.
எனவே வந்து உலக நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இதை தடுக்கணும். தடுக்கலைன்னா உலகத்துல அமைதி இருக்காது, போதை மருந்துனால நம்ம இளைஞர்கள் சீரழிகிறாங்க என்பதால் ஐநா சபையோட ஒரு அனுமதியோட அவங்களோட ஆசீர்வாதத்தோட உலக நாடுகள் எல்லாமே அந்தந்த நாடுகளை இப்படி சட்டங்களை இயற்றி வச்சிருக்கு.
நம்ம வந்து PMLA ஏற்றி இருக்கிறோம்.
ம்.
அது போன மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே ஏற்றியாச்சு.
ம்.
இப்போ PMLAல பல திருத்தங்களை கொண்டு வந்தது மோடி அரசாங்கம். அந்த திருத்தங்கள் எல்லாமே கடுமையான திருத்தங்கள். அதை எதிர்த்து வந்து பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு உச்சநீதிமன்றத்துல. இப்ப அதனாலதான் இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அதனாலதான் இடியை வந்து ஒரு பயங்கரமான ஆயுதமா, ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனா யூஸ் பண்ணி வேண்டாதவங்க மேல வந்து வழக்கு போடுறாங்க.
ஆ.
நீங்க பிஜேபியில சேர்ந்தீங்கன்னா நீங்க புனிதராயிடுறீங்க.
ம்.
இப்போ இவர் வந்து அந்த இதுலதான் மாட்டிட்டு இருக்காரு.
ஓகே. இப்ப ஒரு டவுட் சார். இப்போ வந்து இது வந்து ஒரு பெரிய நோக்கம். இப்ப உலக அளவுல நடக்கக்கூடிய அதிபயங்கரமான பொருளாதார குற்றங்களை தடுப்பதற்கான உலக நாடுகளின் சட்டத்தோடு பொருந்தி போகிற வகையில் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். அதன்படிதான் அந்த பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் போர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃப்ரேம் பண்றாங்க. ஆனா சமீபத்துல நம்ம பார்த்தோம் சார், ஜேர்னலிஸ்ட் சித்திக் காப்பான் தன்னுடைய சக ஊடகவியலாளராகிய கேமராமேன் இருந்து 5000 ரூபாய் வாங்கிட்டாரு அப்படின்றதுல 2 வருஷமா அவரை ஜெயில வச்சிருந்தாங்க. அப்போ இதனுடைய நோக்கம் முழுமையாக பாழ்படுத்தப்பட்டிருக்கிறதுன்றது வெளிப்படையாக தெரிகிறது. நேரடியா குற்றவாளிகள் வந்து ஒரு சில குற்றவாளிகள் வந்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். விசாரணை, ட்ரையல் எதை பற்றிய கவலையும் இல்லை, ஆதாரங்களே இல்லைன்னு உச்சநீதிமன்றமே பல வழக்குகள்ல வந்து எச்சரிக்கிறார்கள், கோவப்படுகிறார்கள். மணிஷ் சிசோடியா வழக்கா இருக்கட்டும், சஞ்சய் ராவத் வழக்கா இருக்கட்டும், எதுலையுமே ஆதாரம் இல்லை அப்படின்றாங்க. ஆனா இன்னமும் கூட இடி ரொம்ப சரியான அமைப்பு, இடி நடவடிக்கை எடுத்தா அதை கேள்வி எழுப்பக்கூடாது, குற்றவாளிகள் எந்த கட்சியில் இருந்தாலும் ஆதரிக்க கூடாது, அவங்கள வந்து அறுத்து கழுவிடணும், அந்த இதுதான் நம்ம நிலைப்பாடா இருக்கணுமே தவிர இந்த கட்சி அந்த கட்சின்னு பிரிச்சு பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் வந்து இன்றைக்கும் ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
நம்ம கட்சி சார்ந்து இதுல பேசலைங்க. இந்த நாட்டுல பல சட்டங்கள் இருக்கு.
ம்.
சிறப்பு சட்டங்கள் பெரும்பாலும் கருப்பு சட்டங்களா இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா அந்தந்த அரசு வந்து அதை தவறுதலா பயன்படுத்துது.
ஓகே.
சட்டம் இயற்றியவர்களின் நோக்கம் வந்து புனிதமானது, அதுல வந்து சந்தேகமே கிடையாது. ஆனா சட்டத்தை தவறாக பயன்படுத்தும் போது நம்ம அதை கிரிட்டிசைஸ் பண்ணி தானே ஆக வேண்டியது இருக்கு.
ம்.
குண்டாஸ் ஆக்ட் இருக்குங்க, மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது.
ம்.
மகாராஷ்டிரால வந்து வேற மாதிரியான ஒரு ஆக்ட் இருக்கு, தமிழ்நாட்டுல வேற மாதிரியான ஆக்ட் இருக்கு. தமிழ்நாடு ஆக்ட் எத்தனை வாட்டி தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் ஏன் வந்து அருளை வந்து குண்டாஸ் ஆக்ட்ல வந்து திமுக அரசாங்கம் போட்டுச்சு?
ம்.
சரி, போராடின விவசாயிகள் தானே.
ஆமா.
அப்ப ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக தானே அவங்க போராடுறாங்க.
ம்.
அப்புறம் ஏன் வந்து அவங்கள வந்து குண்டாஸ் ஆக்ட்ல போடுறீங்க?
ம்.
என்னன்னா இது வந்து அரசியல் நோக்கம் உள்ள வரும்போது தவறா தான் பயன்படுத்துறாங்க. அதான் இதோட சிக்கலே.
ஆ.
இப்போ வந்து இடி வந்து இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான வழக்கு போட்டிருக்கு. இந்த வழக்குல வந்து எல்லாரும் அரசியல்வாதி கிடையாது.
ம். ஆமா.
அரசியல்வாதி ஒரு 10% இருக்கலாங்க.
ம்.
90% உண்மையாவே நிஜமாவே கருப்பு பணத்தை செலவு செய்தவர்களா தான் இருக்கும். ஆனா அரசியல்வாதியை வந்து எப்படி பாதிக்க வைக்கிறாங்கன்னா, தன் கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள் செலவை செய்தால் அதை பேசாம விட்டுறாங்க.
ம்.
இல்ல இந்த குற்றம் சுமத்தப்பட்ட பிறகு தன் கட்சிக்குள்ள வந்தாலும் விட்டுறாங்க.
மாற்றுக் கட்சியில இருந்தால் நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை, 1 வருஷம் 2 வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டிய நிலைமை. இதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். நம்ம வந்து இடியை எதிர்க்கல, இல்ல வந்து சட்டத்தோட நோக்கத்தை வந்து குறை கூறல. இடி வந்து இடியில இருக்கிற ஆபீசர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா காமன் பூல்னு சொல்லி இந்தியாவிலேயே சிறந்த அலுவலர்கள் யாரோ அவங்கள ஒரு இதுல வச்சு ஒரு தொகுப்புல வச்சிருந்து அங்க இருந்தா இடிக்கே ஆள் எடுக்கிறாங்க. இடியோட டாப் ஆபீசர்ஸ் பூரா அப்படி வர்றவங்க தான். பட் அரசாங்கம் ஏவும் போது, ஏன்னா நிதியமைச்சர் கீழே இது இருக்கு, இப்ப அரசாங்கம் ஏவும் போது இப்படியாக மாறுது. ஒண்ணுமே இல்லைங்க, 2 விவசாயிகள் பேர்ல இடி சம்மன் அனுப்பிச்சு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
சேலம் மாவட்டத்துல அவங்க ஒரு 6 ஏக்கர் நிலம் வச்சிருக்காங்க. என்ன கருப்பு பணத்தை செலவு செஞ்சிட போறாங்க? தோட்டத்துல வந்து ஒரு கிணறு வச்சு இந்த கிணத்துல அவங்க துணிமணியை வேணா செலவு செஞ்சிருக்கலாம். என்ன கருப்பு பணம் இருக்கு? அவங்களே சொல்றாங்க, ஐயா நாங்க மோடி கொடுக்குற பணத்துல தாங்க நாங்க இந்த 6000 ரூபாயில தான் வாழ்றோம். அதுபோக தமிழ்நாடு அரசு அப்பப்ப ஏதாவது பணம் கொடுக்குது, மொத்தமே எங்க வங்கி கணக்குலயே 500 ரூபா தான் இருக்குது. ஆனா அவங்களுக்கு சம்மன் வருது. அப்ப அந்த சம்மனை வந்து எல்லோருமா சேர்ந்து எதிர்த்த பிறகுதான் இடி பேக் அடிச்சது, இல்லைன்னா மேல போயிருக்கும். அப்ப அதுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குன்னு தானே ஆகுது. சேலம் மாவட்டத்துல ஒரு சின்ன ஒரு கிராமத்துல இருக்கிற விவசாயிக்கும் சென்னையில இருக்கிற இடி ஆபீசருக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது? அப்ப யாரோ ஒருத்தங்க அழுத்தம் கொடுத்து இவங்க பேரெல்லாம் கொடுத்து அப்படித்தானே சம்மன் வருது. அப்ப இடி ஏன் இப்படி நடந்துக்குதுன்னா மேல இருந்து வர்ற அழுத்தம் தானே காரணம்.
ஓகே.
சரி, இதை நம்ம சொல்லலையே, சென்ட்ரல் கவர்மெண்டோட ஜிஎஸ்டியில இருக்கிற ஒரு உயர் அதிகாரி இப்படி எல்லாம் நடக்குதுங்க, இப்படி எல்லாம் நாங்க 20 வருஷமா இந்த மாதிரி எல்லாம் அரசியல் அழுத்தமே எங்களுக்கு வந்ததே கிடையாது. இப்ப லோக்கல் பொலிட்டிஷியன், அவர் சொல்றது BJP, எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு பிரசிடென்ட்டுக்கு கடிதம் எழுதுறாரு. பிரசிடென்ட் கடிதம் எழுதிட்டு அவர் அதுக்கு என்ன நிவாரணம் கேட்கிறாருன்னா நிதியமைச்சரை தூக்குங்கன்றாரு. யாரு? நிதியமைச்சருக்கு கீழே இருக்கிற ஒரு மாபெரும் துறையோட ஒரு உயர் அதிகாரி. அப்ப அதுல இருந்து இது வெட்டு வெளிச்சம் ஆகலையா?
ரைட். இப்போ இண்டிபெண்டான இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதுதான் வந்து ஒரு ஜனநாயகத்திற்கான விஜிலண்டான அமைப்புகள் அப்படின்றதுதான் நோக்கம். ஐஐடியா இருக்கட்டும், எய்ம்ஸா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலயுமே இன்னைக்கு வந்து அரசியல் கூறுகள், அரசியல் சாயங்களை பார்க்க முடியுது சார். அப்போ இது ரொம்ப பெரிய டேஞ்சரா தெரியலையா சார்? இப்போ ஒரு பக்கம் நீதித்துறை, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான தன்னாட்சி அமைப்புகள், இது எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய இந்த அரசியல் தலையீடுகள், இதனால் ஏற்படக்கூடிய நீண்டகால சிக்கல் என்ன? ஒருவேளை ஆட்சி மாறுகிறது அப்படின்னாலும் கூட இதனுடைய பாதிப்பு அங்கேயும் வந்து உடனே சரி செய்யக்கூடியதாக இருக்குமா, அல்லது இது வந்து பெரிய சிதைவை ஏற்படுத்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்தியாவோட ஜனநாயகத்திலே சிதைவு ஏற்படுதுந்தாங்க என் கருத்து. ஏன்னா இதே வந்து நம்ம ப. சிதம்பரம் அவர்கள் தான் இந்த PMLA architect. அப்ப இதுல இருக்கிற குறைகளை வந்து இதே BJP சுட்டி காட்டும் போது சிதம்பரம் வந்து குற்றம் செஞ்சவங்க தான் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசினார். இன்னும் சொல்ல போனா தனவாட்டா தான் பேசினார். இப்போ
அருண் ஜேட்லி வெர்சஸ் ப சிதம்பரம் அன்னைக்கு நடந்தது.
அது ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு. அது ரொம்ப தனவாட்டா தான் பேசினாரு.
ஆமா,
ஜேட்லி வந்து இப்போ அவர் மறைந்து விட்டார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதுக்கு பிறகு BJP 4-5 திருத்தங்களை கொண்டு வந்து இன்னமும் மோசமான நிலைமையை கொண்டு போச்சு. நாளைக்கு வந்து அதே ஜேட்லி தான்.
கொண்டு வந்தது அதே ஜேட்லி.
அதாவது இதுக்கு பிறகு இந்தியா கூட்டணி வந்தாலும் இது இப்படித்தான் இருக்குங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம் ம்
உண்மையிலேயே வந்துங்க இந்த நாட்டின் லா என்போர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் ஒழுங்கா நடந்து கொண்டால் எந்த கருப்பு சட்டமும் தேவையில்லைங்க. இப்போ குண்டாஸ் ஆக்டை வச்சு மட்டும்தான் நீங்க ஹேபிச்சுவல் அஃபண்டரை அடக்க முடியுமா?
ம்
யோசிச்சு பாருங்க.
ம் இல்ல.
ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனும் ஒவ்வொரு ஏட்டையாவும் ஒவ்வொரு சப் இன்ஸ்பெக்டரும் ஒழுங்கா நடந்துகிட்டா அவங்கவுங்க ஏரியால இருக்கிற ஹேபிச்சுவல் அஃபண்டர், குற்றம் செய்வதே வாடிக்கையாக கொண்டவர்களை ஒடுக்க முடியாதா? குற்றம் செய்ததே வாடிக்கையாக கொண்டவர்கள் ஒரு ஸ்டேஷன் லிமிட்ல எத்தனை பேர் இருந்துட போறாங்க?
ம்
ஒரு ஸ்டேஷன் லிமிட்ல 20 பேர் 30 பேர் தான் குற்றம் செய்யறத வாடிக்கையாக கொண்டவங்க. சாதாரண ஜனங்கள் வந்து எப்போதுமே வந்து லா அபைடிங் தான். அவங்க வந்து சட்டப்படி தான் நடப்பாங்க. ஏன்னா அவங்க ஏன் வந்து குற்றத்துல ஈடுபடணும்? அவங்களுக்கு வந்து வாழ்க்கை இருக்கு, குழந்தை இருக்கு, குட்டி இருக்கு, அதை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், அன்றாட வயிற்றுப்பாடு இருக்கு. நித்த படிதேடி நெஞ்சுலர்ந்து நாளெல்லாம் செத்து தினம் பிழைக்கும் ஏழையர், இதுதான் உண்மை.
ம்
அத்த கூழுக்கும் ஆளாக்க அரிசிக்கும் நித்த படிதேடி நெஞ்சுலர்ந்து நேரமெல்லாம் செத்து தினம் பிழைக்கும் ஏழையர். இது ஒரு பழைய கவிதைங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவனுக்கு வேற எதை பத்தியுமே சிந்திக்கிறது கூட நேரம் கிடையாது. அப்ப யாரு கிரைம் ஓரியன்ட்? ஒரு 10 பேர் 20 பேர், அவனை வந்து நம்ம லிஸ்ட் டவுன் பண்ணி கண்காணிக்க முடியாதா?
ம்
எதுக்கு அதுக்கு பொதுப்படையான ஒரு சட்டம் ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் ஆக்ட் எதுக்கு?
முடியும்.
அது கருப்பு சட்டம். அதே மாதிரி எல்லா பொருளாதார குற்றங்களை கண்காணிக்கிற சிறப்பு முகமைகளும் இந்த நாட்டுல இவ்வளவு சம்பளம் கொடுக்குறோம், இவ்வளவு பெரிய அமைப்பு வச்சிருக்கிறோம், ஒழுங்காக வந்து அவங்க செயல்பட்டாங்கன்னா PMLAங்கிற கருப்பு சட்டமே தேவையில்லை.
ம்
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓகே.
இப்ப அசோக் குமார் அப்ஸ்காண்டி, ஒரு சிங்கிள் மேன், அவர் மெத்த படித்த மேதாவியா இல்ல அருண் ஜேட்லியா அதெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் ஏன் அவரை பிடிக்கவே முடியல ஈடியால? அப்ப ஈடிக்கு அது அவமானம் இல்லையா?
ம்
ஒரு சிங்கிள் மேன். அவர் என் கரூர் நண்பர்களை கேட்டா அவர் கரூர்ல அடிக்கடி பார்த்தாலாம் சொல்றாங்க. உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவரை பிடிக்க முடியவில்லைன்னு கோர்ட்லயே ஓப்பனா சொல்றாங்க. எத்தனை மாசமா அப்படின்னா எத்தனையோ மாசமா. அப்ப அது வந்து அவமானம் இல்லையா இடிக்கு? எவ்வளவு பெரிய அசுர பலம் வாய்ந்த ஏராளமான அதிகாரங்களை தன்னகத்தை பெற்ற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அது வந்து அவமானம் இல்லையா? அவமானம் தான். அதை பத்தி அவங்க கவலைப்படுறதே இல்லை. சரி, 4000 5000 கேஸ் போட்டிருக்கீங்களே, எத்தனை கேஸ்ல வந்து ட்ரையல் நடத்திட்டு இருக்கீங்க? Handful of cases.
ம்.
மிச்சவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கு.
ஓகே.
அப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இதுக்கெல்லாம் எப்படி வருமானா காமன் மேனிஃபெஸ்டோல நீங்க கொண்டு வரணும். நாங்க வந்தா PMLA சட்டத்துல இருக்கிற ஜனநாயக விரோத அம்சங்களை நீக்குவோம்.
ம்.
கொண்டு வருவாங்களா?
ஆ.
கொண்டு வருவாங்களா?
ம்.
நம்ம வந்து இதை எதுக்குறோங்க நீட்டை. அப்போ காமன் மினிமம் மேனிஃபெஸ்டோல நீங்க அதை கொண்டு வரணும்.
ம்.
அப்படி கொண்டு வந்தா தான் காமன் மினிமம் மேனிஃபெஸ்டோ. வெறுமனே நீங்க மோடி எதிர்ப்புக்கு மட்டும் ஓட்டு போடணும்னா நாங்க எப்படி ஓட்டு போடுவோம்?
ம்.
அது எதுக்கு ஓட்டு போடணும்?
ம்.
பேர் தானே. அதுக்கு பதிலா மோடிக்கு பதிலாக யாரோ ஒரு எக்ஸுங்கிற ஒரு வருவாரு, அவர் வந்து இதை விட கடுமையான ஜனநாயக விரோத போக்கோட நடந்துக்குவாரா? சரி, அந்த கேள்வியெல்லாம் இயல்பா எழுதில்ல.
ஓகே. ரைட். உண்மைதான் சார்.
ஜனநாயகம் ஏன்னா நான் ஒரு 45 வருஷமா பார்த்துட்டு இருக்கேங்க. 45 வருஷமா இது மோசமாயிட்டே போற தவிர எந்த ஆட்சி வந்தாலும், தேவகவுடா ஆட்சியிலையும் மோசமா தான் இருந்தது, நரசிம்மராவ் ஆட்சியிலையும் மோசமா தான் இருந்தது, இப்படியே மன்மோகன் சிங் ஆட்சியிலையும் மோசமா தான் இருந்தது. இப்படியே அது மோசத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. அரசியல் எதிரிகளை ஒழிக்க வேண்டும் என்றால் அல்லது அரசியல் எதிரிகளுக்கு தொந்தரவு தர வேண்டும் என்றால், அவங்களை முடக்க வேண்டும் என்றால் என்னென்ன சட்டங்கள் இருக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சு அதை கொடுக்கறதுக்கு ஒரு அதிகாரிகள் பட்டாளம், அதை பயன்படுத்துறதுக்கு வந்து அமைச்சர்கள் பட்டாளம், இப்படியே போயிட்டு இருக்கு இந்த நாடு.
ம்.
இது எங்க முழுமையான ஜனநாயகம் எங்க இருக்கு?
ஓகே. ம். ரைட். இந்த ஒரு பெரிய கேள்விதான் எல்லார் முன்னாடியும் இந்த 2024 நோக்கி முன்னிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையின் போது நீட் விலக்கு கோருபவர்களுக்கு அது அளிக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் மேனிபெஸ்டோ இருந்தது. சுதந்திரமான அமைப்புகளினுடைய தன்னாட்சி அதிகாரம் வந்து உறுதிப்படுத்தப்படும் அப்படின்றதா இருந்தது. இந்த முறை அதனுடைய தேவை இன்னும் அதிக.
ஒரு சின்ன ஆடான் மட்டும் சொல்றாங்க. நேற்றைக்கு வந்து நம்ம சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், எலெக்ஷன் கமிஷனர் அந்த புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அதுல வந்து 3 கமிட்டி மெம்பர்ல 2 பேர் வந்து ப்ரோ கவர்மெண்ட்னு ஆயிருது.
ஆமாங்க சார். ம்.
சீஃப் ஜஸ்டிஸ் சிஜே இருந்ததை எடுத்துட்டாங்க. அது குறித்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது சட்டத்துக்கு தடை கொடுக்க அவங்களால முடியல. ஏன்னா ஸ்டாச்சுக்கு நாங்க எப்படி தடை கொடுக்க முடியும், அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் வேணா அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மாசம் டேட் போட்டிருக்காங்க.
ம்.
அதுல என்ன பயன் விளைய போகுது? சரி, நீங்க வந்து உங்ககிட்ட பலம் இருக்குங்க. மெஜாரிட்டேரியன் கவர்மெண்டோட ப்ராப்ளம் என்ன? உங்ககிட்ட பலம் இருக்கு, நீங்க நினைச்சதெல்லாம் நீங்க நிறைவேற்றிடுவீங்க. அதை மாத்தணும் அப்படின்னா அது இமாலய ப்ராப்ளம், மாத்தவே முடியாது.
ம்.
ஒரே வழி வந்து அடுத்த ஒரு இந்த ஆட்சி போக வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று குரல் கொடுக்கிற எதிர்கட்சிகள் இந்த ஆட்சியின் தவறுகள் அல்லது இந்த ஆட்சியின் மூலமாக ஏற்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட ஜனநாயக விரோதமான ஜனநாயக விரோதமாக நடத்தப்பட்ட விஷயங்கள், இதையெல்லாம் மாற்றுவதற்கான முயற்சியை அல்லது வாக்குறுதியை அவர்கள் தர வேண்டும் குறைந்தபட்ச செயல் திட்டம் மூலமாக.
ம். நிச்சயமா அப்படி ஒரு செயல் திட்டம் வருகிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளவு விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.